உலகெங்கு வாழும் என் இனிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் Malarpbaskar, சென்னையிலேருந்து. சென்னை அருகாமையில் நெடுங்குன்றம் அப்படின்ற இடத்துல ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். அது வந்து இப்போ ரூஃப் மட்டத்துக்கு வந்திருக்கு. இப்போ ஏழு அடி மட்டத்தில் என்னென்ன கவனிக்கணும்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவு போகிறேன்னு சொல்லியிருந்தேன். இந்த இப்போ ரூஃப் மட்டம் வந்ததுனால இதில் நம்ம வா வாஸ்து ரீதியாக தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள், நம்ம technical ஆக என்னென்ன விஷயங்கள் கடைபிடிக்கணுன்றதை மிக தெளிவாகவும் விளக்கமாகவும் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். இப்போ மெயின் என்ட்ரன்ஸ் வைக்கும்போது பக்கத்தில் ஒரு ஜன்னல் வைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோ பதிவு நான் போட்டிருப்பேன். ஏன்னா இரண்டு கண்கள் போல தான் அது வேலை செய்யும். அதனால தான் மெயின் வாசல் பக்கத்தில் ஜன்னல் வரும் வரணும்னு நம்ம சொல்லியிருப்போம். அது வந்து வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய வடகிழக்கு பகுதி தான் வந்து மிக சரியாக பொருந்தும். ஏன்னா நம்மளுடைய வீட்டோட தலைப்பாகன்ற பகுதி வந்து வடகிழக்கு பகுதி தான். அங்கே தான் இரண்டு வ தலையில் தான் பாகத்தில் தான் இரண்டு கண்கள் வர போல தான் அந்த இடத்துல தான் இரண்டு ஜன்னல்கள் வைக்கிறது சிறப்பு. நம்ம தெற்கு பக்கம் வாசல் வைக்கிறோமே, அதை ஒட்டி ஜன்னல் வைக்கணும் ஒரு சிலர் சொல்கிறாங்க, ஒரு சிலர் ஜன்னல் வைக்க வேணாம்னு சொல்கிறாங்களே, அப்போ எதை சரியாக கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தெற்கு பக்கம் நம்ம வாசல் கொடுக்குறோம் அப்படின்னா கிழக்கை ஒட்டி தான் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது இப்போ கிழக்கு ஒட்டி வச்சுன்னா இந்த இடத்துல ஜன்னல் கொடுக்க முடியாது. இப்போ ஜன்னல் கொடுக்கணும் அப்படின்னா அதுவும் கிழக்கை ஒட்டி தான் கொடுக்கணும். இப்போ இங்கே இடமே இல்லையே, இப்போ ஜன்னல் கொடுக்க முடியாது. இதுக்காக அந்த இடத்துல ஒரு ஜன்னல் கொடுக்கலாமான்னா அது வந்து சரியான அமைப்பு, இடம், சிறந்த இடம் இல்லை அங்கே ஜன்னல் கொடுக்குறது. அப்போ வாசல் மட்டும் வச்சுட்டு இந்த இடத்துல விட்டுடலாம். இப்போ இங்கே ஜன்னல் அங்கே வேணும் அப்படின்னு சொன்னோம்னா இதனுடைய வடகிழக்கு இந்த இந்த ஃபஸ்ட்டு ஃபோயர் நம்ம கொடுத்துருவோம். இந்த இடத்துல ஃபோயராக யூஸ் பண்ணிக்கன்னு இந்த ஃபோயரோட வடகிழக்கு பகுதியில் கிழக்கு பக்கம் ஜன்னலாக யூஸ் பண்ணுறது சரியாக முடிஞ்சு, இங்கே வாசலுக்கு பக்கத்தில் நம்ம ஜன்னல் வைக்கணும் அப்படின்றது வந்து தெற்கு பக்கத்தில் வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு அகலமாக கொடுத்தோம்னாலும் ஓரளவுக்கு கொண்டு வரலாம். அதனால் கம்பல்சரி வைக்கணும் அப்படின்றது தெற்கு பக்கம் உள்ள வீட்டு வாசலுக்கு அது கிடையாது. நீங்கள் வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் நீங்கள் மெயின் வாசல் வைக்கிறீங்கன்னா அங்கே வந்து நிச்சயமாக வாசகாலை ஒட்டி வடக்கு பக்கத்துலேயும் கிழக்கு பக்கத்து ஜன்னல் வைக்கணும். தெற்கு பக்கத்துக்கு அது கட்டாயம் கிடையாது, வைக்கணுன்ற அவசியம் இல்லை. இடம் இருக்கும் பட்சத்தில் அது இடத்துக்கு தகுந்தாப்புல தான் நம்ம ஜன்னல் அமைப்பை கொடுக்கணும். இப்போ இதை ஃபோயர்னு சொல்லிட்டோம். இப்போ இதில் அடுத்து வந்து பரண் அமைக்கிறதுல நிறைய விஷ பதிவு நானும் போட்டிருக்கேன். ஒவ்வொருத்தரும் கேட்குறாங்க, பரண் எந்த பக்கம் வைக்கணும், ஏன் இந்த பக்கம் வைக்கக்கூடாது, அதனோட அமைப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இப்போ பரண் அமைக்கணும் அப்படின்னா ஒரு ரூம் இருக்குன்னா அந்த ரூமோட தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் தான் அமைக்கணுமே தவிர ஒருபோதும் வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் அமைச்சிடக்கூடாது. இப்போ அதை பார்த்தோம்னா இப்போ இங்கே ஒரு இப்போ இது என்ட்ரன்ஸில் இருக்கிறனால ரொம்ப பெருசாக கொடுக்காம ஒரு அடிக்கு மட்டும் ஒரு பரண் கொடுங்க அப்படின்னு சொல்லி பரண் பாருங்க, அங்கேருந்து ஆரம்பிச்சிருப்போம். இப்போ இதுதான் வடக்கு சுவர்.
இப்போ மேற்கு சுவரத்தில் போட்டிருக்கோம். அந்த வடக்கு சுவரத்தில் இங்கே வாசல் வருதுன்னா இதோடய நிப்பாட்டியாச்சு பரணை. இதே போல் தான் ஒவ்வொரு அமைப்புலையும் இருக்கும். இப்போ இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரூம்லேயும் ஒரு பரண் அமைச்சிருப்போம். இது வந்து ஒன்றரை அடி ரூமுனால பெருசாக கொடுத்துருப்போம். இது ஒன்றரை அடியில் போட்டதுனால இந்த பரண் வந்து இந்த ஜன்னலோட இந்த இந்த ஜன்னல் மட்டத்தோட நின்றும். இதை போய் இந்த செவுத்தை தொடாது. அது போல் ஒவ்வொரு ரூமும் நீங்கள் அது போல் அமைச்சு நீங்கள் பண்ணணும். ஏன் தொடக்கூடாதுன்னு நிறைய பதிவு சொல்லியிருக்கோம். அப்போ ஒரு வீட்டுக்கு ரெண்டு சீலிங் போல் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அது போல் அமைப்பு இருக்கக்கூடாது, ஒரே சீலிங் தான் வரணும் அப்படின்றதான் பரணை வந்து cantilever டைப்பில் இருக்கணும். போய் இன்னொரு ஒரு செவுத்துல லேண்டிங் ஆகிருக்கணும், இன்னொரு செவுத்துல போய் அந்த லோடு எடுத்துடக்கூடாது, தனியாக நிற்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த கம்பி அமைக்கும் போது நிறைய சந்தேகங்கள், அது தொடாமல் இருந்தால் எப்படி வந்து கிரிப் இருக்கும், நம்ம வெயிட் வச்சா அது தாங்குமா அப்படின்னு சொல்லி நிறைய சந்தேகங்கள் இருக்கும், கேட்பாங்க. நிறைய இன்ஜினியர் கொத்தனார்லாம் ஆர்கியூமெண்ட் அங்கே தான் நடக்கும், நம்ம போய் கன்சல்டிங் பண்ணுற இடத்துலலாம். அப்போ என்ன பண்ணணும் இங்கே அப்படின்னா, இந்த பீம் கொடுக்கணும்னா பீமில் வந்து நேராக கம்பி அப்படி கொடுத்துடக்கூடாது. அது ஊக்கு போல் வளைச்சி வளைஞ்சி இருந்துச்சுன்னா இது வந்து அழுத்தத்தை தூக்கி பிடிச்சிக்கும். அது வந்து ஒருபோதும் அந்த பாரத்தை நல்லா தாங்கும். அதனால தான் அதே போல் சன்சைடு கொடுக்குற கம்பியும் வந்து அந்த பீமில் வந்து நேராக அப்படி கொடுத்துடக்கூடாது, அதையும் வளைச்சி கொடுக்கணும். அப்போ தான் லோடு நல்லா தாங்கும். இதெல்லாம் technical சின்ன சின்ன விஷயம் தான். கம்பியை தானே வெட்டி நேராக கட்டிட்டு போயிடுறாங்க, அப்படி பண்ணக்கூடாது. இதை நீங்கள் உள்வாங்கி பண்ணினீங்கன்னா அந்த அந்த பாரம் தாங்குற அமைப்பு வந்து சிறப்பாக இருக்கும். அதுலேயும் வந்து இந்த ராடு பொருள் நிறைய சந்தேகங்கள் இருக்குது. ஒரு சிலர் இந்த மேஸ்திரிங்கெலாம் டைரெக்டாக அவங்களே கம்பி வெட்டி பண்ணுற இடத்துல மக்களுக்கு அந்த வீட்டுக்காரங்களுக்கு அந்த அதை பற்றி போதிய அனுபவம் இல்லை, technical விஷயங்கள் தெரியாது இல்லையா? அதனால் அவங்க இஷ்டத்துக்கு ராடை வெட்டி போட்டுறாங்க. மெயின் ராடை மெயின் ராடை வந்து கீழே போட்டுட்டு மேலே வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் ராடு போடுவாங்க. அது போல் அது வந்து எப்படின்னா சமமாக இருக்க தரையில் வந்து அது போல் பண்ணலாம். ஒரு கேன்டிலிவராக அமைப்பில் வெளியில் தொங்குது அப்படி வெளியில் வருது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ மெயின் ராடு வந்து கீழே போடக்கூடாது, மெயின் ராடை மேலே தான் போடணும், டிஸ்ட்ரிபியூட்டர் ராடை தான் கீழே போடணும். இது போல் சின்ன ஏன் அப்படின்னா அங்கே ஒரு விஷயம் இருக்குது, அது எந்த எங் அது அமுக்கிறதுனால எந்த இடத்துல லோடு அதிகமாகுதோ அதுக்கு தகுந்தாப்புல தான் கம்பி கட்டமைப்பு கொடுக்கணுமே தவிர நம்ம இஷ்டத்துக்கு கம்பி தான் இருக்கு எப்படி போட்டாலும் நான் ஒன்று தானே அப்படின்னு நினச்சி எடுக்கக்கூடாது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது, அதை நினச்சி நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணுங்கள். அப்போ உறுதியாக உறுதித்தன்மை நல்லாயிருக்கும், வேலையும் அழகாக இருக்கும். நம்மளும் technical படி வீடு கட்டியிருக்கோம், வாஸ்துப்படியும் வீடு கட்டியிருக்கோம் அப்படின்னு அந்த அப்போ வாஸ்துப்படின்றது அமைப்பு வந்து ஓரளவு சொல்கிறத விட நம்ம அது இப்படி அமைச்சிருக்கோம், நம்ம அப்படி அந்த வாழ்ந்து பார்த்தா தான் அதனுடைய பலன்கள் என்ன, எதற்கு எதுக்காக ஒவ்வொருத்தையும் வலியுறுத்தி வலியுறுத்தி அந்த விஷயத்த சொல்கிறாங்கன்றதை நீங்கள் உள்வாங்கி அனுபவிச்சாதான் உங்களுக்கு தெரியும். முடிஞ்சு அடுத்தவங்க சொல்கிறதுனால உங்களுக்கு டக்குன்னு புரிஞ்சிடாது. அதனால் நீங்கள் கட்டுற வீடு வாஸ்துன்ற விஷயத்த ஒவ்வொரு விஷயத்துலையும் நுணுக்கமாக கவனித்து நீங்கள் கட்டுங்க, உங்கள் வீடும் சிறப்பாக இருக்கும். அது இப்போ அடுத்து கவனிப்போம், அடுத்து என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும்னு பார்ப்போம். அதுபோல் படிக்கட்டு சொல்லியிருந்தேன் போன வீடியோ பதில், அடுத்து உங்களுக்கு படிக்கட்டு வந்துடும் அப்படின்னு பாருங்கள். இந்த இந்த இது இந்த பிரம்மஸ்தானத்தை விட்டுட்டு இங்கே சென்டர் பண்ண பிரம்மஸ்தானம் இன்டர்செக்ஷனில் ஆரம்பிக்காமல் அதை விட்டு ஒன்றரை அடி தள்ளி ஆரம்பிச்சிருக்கோம். இந்த படிக்கட்டு ஆரம்பிக்கிறதுல என்ன சொல்லுவாங்க, இந்த எண்ணிக்கையை வந்து எண்ணுவாங்க. ஒத்தப்படையில் தான் வரணும், அங்கே போய் கால் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது அப்படி கா கான்செப்ட் கிடையாது. டெக்னிக்கலாக தான் பார்க்கணும். நம்ம முடிஞ்சு நீங்கள் ஒத்தப்படை ரெட்டப்படை கொண்டு வந்து படிக்கட்டில் அதுக்காக என்ன பண்ணுவாங்க, அந்த அளவு வரலையே அப்படின்னு படிக்கட்டை குறைக்கணும்னு கூட்டணும் அப்படின்றதுக்காக இது இந்த மெஷர்மெண்ட்டில் வந்து மிஸ்டேக் பண்ணுவாங்க. அது நம்ம ஏறுறதுக்கு சுலபமாக இருக்காது. நம்ம இந்த இந்த உயரம் வந்து ஆறு அங்கலம் சொல்கிறோம் முடியுமா, ஆறு அங்கலத்துக்கு மேலே இருக்கக்கூடாது. இப்படி கால் கால் வைக்கிறது வந்து பத்து அங்கலத்துக்கு குறைவாக இருந்துடக்கூடாது. இதுதான் கான்செப்ட். இதை தான் நம்ம கவனிக்கணும். அப்போ தான் மிக இலகுவாக படிக்கட்டில் ஏறி இறங்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இதை தான் நீங்கள் கவனிக்கணும். ஆறு அங்கலம் பத்து அங்கலம் இதை இதுக்கு தகுந்தாப்புல தான் படிக்கட்டு அமைக்கணும் ஒழிஞ்சு அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஒத்தப்படையில் வைக்கணும் ரெட்டைப்படையில் வைக்கணும் அப்படின்ட்டு பார்க்காதீங்க. அப்போ இப்போ நம்ம அதுக்கு என்ன செய்யணும், இப்போ சீலிங் நம்ம எவ்வளோ ஹைட்டு போட போகிறோம், இப்போ தரமட்டம் எங்கே இருக்குது, இதெல்லாம் கணக்கில் வச்சு இப்போ எத்தனை படிக்கட்டு வருது, இந்த ஆறு அங்கலம் வரணும், அது எப்படி எப்படி போட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு வரைஞ்சிருவோம். இப்போ நான் தண்ணி ஊற்றுனால உங்களுக்கு அலைஞ்சு போச்சு. இந்த இடத்துல ஃபஸ்ட்டு படிக்கட்டு போகிறதுக்கு முன்னாடி பீமு போட்டு படிக்கட்டெல்லாம் அளந்து அந்த குச்சி வச்சு டேப் வச்சு அளந்து வரி வச்சுருவோம். அதுக்கு தகுந்தாப்புல நம்ம சென்ட்ரிங் அடித்து படிக்கட்டு போடும்போது படிக்கட்டில் கொஞ்சம் கூட அந்த வித்தியா வித்தியாசங்களே வராது. கரெக்டாக வந்து படிக்கட்டு அமைச்சிடலாம். அதே போல் வந்து இந்த இங்கே டபுள் மேட்டுன்னு சொல்லுவாங்க, சிசர் படிக்கட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த இங்கே ஒரே ஒரு கம்பியை மட்டும் கொடுத்து படிக்கட்டு கட்டலாம், அதனால் யாருக்கு தெரிய போகுது, காங்கிரீட்டுக்குள்ளே தானே இருக்குது. அப்படி பண்ணக்கூடாது. ஆரம்பிக்கிற இடத்துலையும் அந்த முடிகிற இடத்துலையும் சிசர் எப்படி கீழே இருக்க கம்பி மேலேயும் மேலே இருக்க கம்பி கீழே போய் இங்கே தான் லோடு அதிகமாக எடுக்கும். அந்த இடத்துல கம்பியை நம்ம டபுள் மேட்டாக கொடுக்கும்போது அந்த படிக்கட்டு வந்து உறுதித்தன்மை இன்னும் அதிகமாக இருக்கும். அது போல் படிக்கட்டுலேயும் ரொம்ப தவறு பண்ணுறாங்க. அது போல் நீங்கள் நல்லா உள்வாங்கி சரியாக பண்ணுங்கள். அதே போல் ஜன்னல்களை பார்ப்போம், எங்கெங்கே ஜன்னல் அமைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இந்த ஃபோயரில் சொல்கிறேன் நான். ஃபோயரோட உச்சப்பகுதி கிழக்கு பகுதியில் அமைச்சிருக்கோம். அதே போல் இந்த ரூம் வச்சுக்கலாம், இந்த லான்ச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம், டைனிங் ஹாலாக எப்படி வேணாலும் இதை அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரூம் முடியும் போது அதனுடைய உச்சப்பகுதியில் வந்து ஒரு ஜன்னல் கொடுத்துருக்கோம். அப்போ அதே போல் வந்து அப்போ இதை வடகிழக்கு ரூம், இது வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய வடகிழக்கு ஒரு ரூமில் வந்து எங்களுக்கு இப்போ தான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, வடகிழக்கு பகுதியில் தான் இது நம்ம தலைப்பகுதி, அங்கே இரண்டு கண்கள் இருக்கும். அதே போல் பாருங்கள், இந்த வீட்டில் ரெண்டு ஜன்னல் கொடுத்துட்டோம் பாருங்க. இது வடகிழக்கு பகுதி, வடக்கு பக்கம் வந்து என்ட்ரன்ஸ் கொடுத்துட்டோம், கிழக்கு பக்கம் ஒரு ஜன்னல், வடக்கு பக்கம் ஜன்னல். இதை ஒட்டினாப்புல இந்த இடத்துல தான் அதை ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க முடிஞ்சு தெற்கு பக்கம் போய் நம்ம அதை வந்து இந்த ஃபார்முலா கொண்டு போய் அங்கே ஃபாலோ பண்ணி கன்வின்ஸ் பண்ணிக்கூடாது நம்ம. அதே போல் இங்கே பரன் வேணும்னு கேட்டாங்க. இதில் வடகிழக்கு ரூம் ஃபுல்லாக வேணாம் அப்படின்னு சின்னதாக புக்ஸ் செல்ஃப் வைக்கிறதுக்கு மட்டும் சின்னதாக இந்த இடத்துல வராப்புல ஒரு பரன் அமைச்சு கொடுத்துருவோம். அதே போல் அடுத்து கிச்சன் வந்து கிச்சன் அமைக்கிறது இந்த வடமேற்கு பகுதியில் தான் இந்த வீட்டுக்கு கிச்சன் வைக்கணும்னு சொல்லியிருந்தேன். இது போல் என்ட்ரன்ஸ் கொடுத்துருவோம் பாருங்க. இந்த என்ட்ரன்ஸ் வந்தோன்னா இங்கே வந்து இப்போ இந்த இந்த ஏன் இவ்வளோ கேப் விட்ருக்குன்னா இங்கே மேடை வரப்போகுது, மேடைக்கு தகுந்தாப்புல இங்கே வச்சுக்கலாம், அழகாக அதை டிசைன் பண்ணி கொடுக்கலாம், பார்க்க அழகாக இருக்குன்றதுக்காக இந்த இடத்துல கேப் விட்ருக்கோம். இப்போ மேடை வருது. இப்போ நான் பல தடவை சொல்லியிருப்பேன், இது கிழக்கு பார்த்தா மேடையை கிழக்கு பார்த்தா வைக்கிறோம். அப்போ இங்கே ஜன்னல் கொடுக்க முடியாது. இப்போ இங்கே கிழக்கு பக்கம் ஜன்னல் கொடுக்கணுமே, அங்கே மட்டும் நீங்கள் சொல்லிங்களா, இப்போ கிழக்கு பக்கம் ஓப்பனாக இருந்தால் தான் சரியாகும். இப்போ இங்கே அடுத்த ரூம் வந்துருச்சு. இப்போ இங்கே என்ன பண்ணோம், இதோடைய உச்ச பகுதி வடகிழக்கோட வடக்கு பகுதி கொடுத்துருக்கீங்க. கிழக்குல கொடுப்போம், ஆனால் வடக்குல கொடுத்துருக்கோம். ஆனால் அந்த கிழக்கோட சூரிய ஒளி இங்கே படாதுல, அதில் வித்தியாசங்கள் இருக்குமே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. அது கே நிறைய பேருக்கு வரும். அதனால தான் ஜ இங்கே வைக்க மாட்டேன்றாங்க. கிழக்கு பகுதியில் வைக்கும்போது இதனுடைய அதனுடைய பலன்கள் அந்த சூரிய ஒளி வேணால் உள்ளே வராமல் இருக்கலாம் முடிஞ்சு, ஆனால் அந்த சமையல் அறை அங்கே என்னென்ன பலன்கள் கொடுக்குதோ அதெல்லாம் அந்த வடமேற்கு பகுதியில் வந்து கொடுக்கும். அதெல்லாம் உச்ச பகுதியில் ஜன்னல் வச்சுட்டோம். இதுவும் அதையும் இன்னும் இதுலேயும் ஒரு ஒரு சூட்சமங்கள் இருக்குது. இப்போ நம்ம இங்கே பூஜை ரூம் கொடுத்துருக்கோம். பூஜை ரூம் இங்கே தான் டிசைன் பண்ணி இங்கே தான் வரப்போகுது. பூஜை ரூம் வைக்கிற இடம் மூணு இடம் தான் ஒரு வீட்டில் சிறந்த இடம். நம்பர் ஒன்று வந்து தென்கிழக்கு பகுதி, தெற்கும் கிழக்கும் சந்திக்கிற தென்கிழக்கு பகுதியில் தான் வைப்போம். அதுக்கான சான்ஸ் இல்லை. ரெண்டாவது வந்து வடமேற்கு பகுதி, வடக்கு மேற்கு சந்திக்கிற வடமேற்கு பகுதியில் அமைக்கலாம். மூணாவது வந்து மேற்கோட நடுப்பகுதி. இப்போ இந்த இடத்துல அது போல் மேற்கு நடுப்பகுதியும் அமைக்க முடியல, அங்கே என்ட்ரன்ஸ் வந்துருச்சு, அங்கேயும் வந்து பூஜை ரூம் அமைக்க முடியல. இப்போ பூஜை ரூம் எங்கன்னா வடமேற்கு பகுதியில் அமைக்கிறது சிறப்பு. இப்போ வடமேற்கு பகுதியில் இங்கே அனுப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் இங்கே இந்த ஓரத்தில் அனுப்பி இந்த ஓரத்தில் அமைச்சாச்சு. இப்போ அந்த ஜன்னல் அங்கே கொடுத்துட்டோமே, அதனுடைய பலன் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த உச்ச பகுதின்னு சொல்ல பாருங்க, இந்த வடக்கு மேற்கும் சந்திக்கூடிய வடமேற்கு பகுதியோட மேற்கு பகுதியில் ஒரு வென்டிலேஷன் கொடுத்து பாருங்க. அதுவும் வந்து அந்த இந்த சமையல் அறைக்கு வந்து சிறந்த பலனாக கொடுக்கும். சும்மா மூடிடாம அது ஏன் காரணம் இல்லாமல் இங்கே பூஜை ரூம் வந்துருச்சு, இங்கே ஜன்னல் கொடுக்க முடியாது அப்படின்னா அப்போ உங்களுக்கு பலன் எப்படி கிடைக்கும்? அது எல்லாத்தையும் உள்வாங்கணும் இல்லையா? அப்போ அதனால தான் வந்து அங்கே ஒரு வென்டிலேட்டர் கொடுத்தே ஆகணும்னு சொல்லி அங்கே ஒரு வென்டிலேட்டர் கொடுத்துருக்கோம். இந்த வென்டிலேட்டருக்கும் இங்கே இங்கே சமைக்கிறதுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது, தொடர்புகள் இருக்குது. அதான் உச்ச பகுதி இது. அதனுடைய பாசிட்டிவ் வந்து இங்கே செஞ்சு பார்த்தா தான் தெரியும். ஏன் அது உள் உள்ளுறுத்தி ஏன் அதை வலியுறுத்தி வலியுறுத்தி சொல்கிறேன்னா அதில் ஒரு விஷயங்கள் இருக்குது. அதே போல் இங்கே எப்படி எக்ஸாஸ்ட் ஃபேன் அமைக்கிறது அப்படின்னு சொன்னால் அதே போல் உச்ச பகுதி அங்கே எப்படி தென்கிழக்குல தெற்கு பகுதியில் வைக்கணும்னு சொல்கிறோமோ வடமேற்கோட வடக்குல வடகிழக்கு பகுதியில் உச்ச பகுதியில் தான் வந்து அந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் அமைக்கணும். இப்போ இங்கே தான் ஜிங்க் அமைக்கணும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு technical னா எல்லா இடத்துலையும் ஃபாலோ பண்ணணும். அதை வாஸ்துன்றது ரூல் வந்து தான் நம்ம எப்படி அமைக்கிறோம், எந்த இடத்துல அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி நல்லா உள்வாங்கி தான் அமைக்கணும். இப்போ இப்போ ரூஃப் பண்ணுறது வந்துருச்சு. இது அடுத்த ரூஃப் சென்ட்ரிங் தான் அடிக்க போகிறோம். இதுக்கப்புறம் ரூஃப் காங்கிரீட் போடும்போது அதில் நம்ம technical லாம் vastu பாயிண்ட் ஆஃப்ல என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும் அப்படின்ட்டு இதோ இந்த இதோ இந்த மாதிரியும் இது இன்னும் விளக்கமாகவும் தெளிவாகவும் வந்து உங்களுக்கு வீடியோ பதிவு கொடுக்குறேன். நீங்கள் நீங்கள் கட்டுற வீட்டில் இதெல்லாம் உள்வாங்கி நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் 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 நல்லா நீங்கள் அனைவரும் நீங்கள் ஆனந்தமான ஆரோக்கியமான பிரம்மாண்டமான செல்வ செழிப்பான வாழ்க்கையை இப்பொழுதும் எப்பொழுதும் வாழ முடியும் என்று நாங்கள் வணங்கும் ஆண்டாள் அம்மாவையும் திருச்செந்தூர் முருகனையும் வணங்கி வேண்டிக் கொள்கிறேன். இதுவும் கடந்து போகும், எதுவும் கடந்து போகும், எல்லாம் நன்மைக்கு. மகிழ்ச்சி. சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம்.